Hi everyone. சில நாட்களுக்கு முன்னர் இக்ரிகொல்லாவ பிரதேசத்திலே ஹிக்மா என்ற சிறுமி உயிரிழந்திருந்தார். சாதாரண தர பரீட்சை எழுதிய நிலையில் பரீட்சை பெறுபேறுகளுக்காக காத்திருந்த நிலையிலே இந்த சிறுமி உயிரிழந்த சோகம் இடம்பெற்றிருந்தது. நேற்று இரவு சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகி இருந்தது. குறிப்பிட்ட சிறுமி எட்டிய சித்திகளை பெற்றிருந்தார். எட்டிய சித்திகளை பெற்றிருந்தும் அந்த பெறுபேறுகளை கூட பார்ப்பதற்கும் குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு கூட வாய்ப்புகள் கிடைக்காத நிலையில் அந்த சிறுமி உயிரிழந்த சோகமே சில நாட்களுக்கு முன்னர் பதிவாகியிருந்தது. இறைவனின் நாட்டம் எவ்வாறு காணப்படுகின்றதோ அவ்வாறே நடைபெறும் என்பதற்கு இவருடைய உயிரிழப்பும் இந்த பெறுபேறுகளும் அனைவருக்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாகும். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அனுராதபுரம் மாவட்டம் இக்கிரிகொல்லாவ பிரதேசத்திலே பதினேழு வயதுகளையுடைய ஒரு சிறுமி உயிரிழந்திருந்தார். சாதாரண தர பரீட்சை எழுதிய நிலையில் பரீட்சை பெறுபேறுகளுக்காக காத்திருந்த நிலையிலே குறிப்பிட்ட சிறுமி குளியல் அறையிலே வழுக்கி விழுந்ததன் ஊடாக கல்லிலே தலை அடிபட்ட நிலையில் உயிரிழந்திருந்தார். இந்த சோகமான சம்பவம் சில நாட்களுக்கு முன்னர் இக்கிரிகொல்லாவ பிரதேசத்திலே பதிவாகியிருந்தது. இந்த சிறுமியின் உயிரிழப்பு அந்த பிரதேசம் மாத்திரமன்றி அனைவரையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. அதே குடும்பத்தில் அவருடைய சகோதரியும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இவ்வாறே உயிரிழந்த சோகம் ஒன்று பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் அதே குடும்பத்தில் இடம்பெற்ற மிகவும் கவலைக்குரிய சோகமான சம்பவமாக இவருடைய உயிரிழப்பும் காணப்பட்டது. இந்த நிலையில் சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று இரவு வெளியாகியிருந்தது. அவருடைய பெறுபேறுகளும் வெளியாகியிருந்தது. சிறந்த முறையில் கற்று பாடசாலையில் சிறந்த மாணவியாக விளங்கிய ஹிக்மா என்ற மாணவி சாதாரண தர பரீட்சையில் எட்டிய சித்திகளை பெற்றுள்ளார். பாடசாலைக்கும் குடும்பத்திற்கும் பெற்றோருக்கும் மிக பெரும் சிறப்பான பெறுபேறுகளை பெற்றுக் கொடுத்தாலும் தன்னுடைய பெறுபேறுகளை கூட பார்ப்பதற்கு அந்த சிறுமி உயிரோடு இல்லை. அனைத்து சாதாரண தர மாணவர்களும் பெறுபேறுகளுடன் குடும்பமாகவும் பாடசாலை ஊடாகவும் கொண்டாடி கொண்டிருக்கும் நிலையில் அந்த குடும்பத்தால் இந்த பெறுபேறுக்காக கொண்டாட முடியாத சோகமான நிலையே ஏற்பட்டுள்ளது. என்றாலும் இறைவனின் முடிவை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இறைவன் அந்த சிறுமியை வேகமாக தன்னுடன் அழைத்துக் கொண்டார் என்றே கூற வேண்டும். தன்னுடன் அதிக இரக்கமானவர்களை விரைவாகவே இறைவன் அழைத்துக் கொள்வான் என்பதை போல் இந்த உலகை விட்டு குறிப்பிட்ட சிறுமியையும் இறைவன் அழைத்துக் கொண்டார். எனவே குறிப்பிட்ட சிறுமியை போன்று எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகமாகவே இது காணப்படுகின்றது. சிறப்பான வெற்றிகரமான இயல்புகள் கூட நிரந்தரம் இல்லை என்பதற்கும் மிக பெரும் சாதனைகள் கூட இந்த உலகிலே நிரந்தரம் இல்லை. தோல்வியோ வெற்றியோ அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகில் யாருமே நிரந்தரமாக வாழ வரவில்லை என்பதற்கு இந்த சிறுமி மிக பெரும் எடுத்துக்காட்டாகும். எனவே இந்த சிறுமிக்கு ஈடேற்றம் கிடைப்பதுடன் குடும்பத்தினருக்கும் இறைவன் ஆறுதலை வழங்குவானாக. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.